வணக்கம். நான் தவறு செய்தவளா சொல்லுங்கள் அப்படின்னு பாஞ்சாலி வந்து துரியோதன சபையில் கேட்குறாங்க. பீஷ்மர் துரோணர்லாம் வந்து வாயடைச்சி மௌனியாக இருந்தாருங்க. அந்த நேரத்தில் விதுராழ்வார் சொல்ல வந்து துரியோதனனுக்கு வந்து புத்தி சொல்கிறாங்க, இதை மாதிரி பண்ணக்கூடாது, பெண்ணை வச்சு சூது ஆடுறதும் தப்பு, எல்லாமே தப்பு, அந்த அவங்கள விட்டுடுங்கன்றாரு. அப்போது துரியோதனன் என்ன சொல்கிறான், எங்கிட்ட சாப்பாடு சாப்பிட்டுட்டு பாண்டவர்களுக்கு நீ வந்து அனுசரணையாக பேசுகிற, அது உன் தப்பு இல்லை, நீ வேசியின் மகன் அப்படின்னு சொன்னாருங்க. உடனே துரோணர் என்ன பண்ணார், அவர் கையில் இருக்கிற பெரிய அஸ்திரங்க, அந்த அஸ்திரத்தால் பாண்டவர்கள்லாம் இருக்கிற இடம் தெரியாது போயிடுவாங்க, அதை உடைச்சி போட்டுட்டு சபையை விட்டு போயிட்டாருங்க. அடுத்தது இந்த 100 பேரில் ஒருத்தங்க விக்கர்ணன்னு பேருங்க, அவன் என்ன பண்ணான், எவ்வளவோ புத்தி சொன்னான், வேண்டாம் இப்படிலாம் நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனனுக்கு புத்தி சொன்னான். துரியோதனன் கேட்கல. அவர் என்ன பண்ணார், விகர்ணன் சபையை விட்டு போயிட்டாருங்க. 100 பேரில் நல்லவன் விகர்ணனுங்க. அப்புறம் இந்த 18 நாள் யுத்தம் முடிஞ்ச உடனே என்ன ஆச்சுன்னா, இவங்க செத்ததுக்கு வந்து கொள்ளி வச்சு தர்ப்பணம் பண்ணது விகர்ணனுங்க. இந்த கதையில் இந்த வீடியோலேருந்து நான் உங்களுக்கு சொல்கிறது என்னன்னா, கெட்டது நடக்கும்போது மௌனிச்சு இருக்கக்கூடாதுங்க, அதுவே ஒரு பாவங்க. கெட்டது நடந்தால் அதை நம்ம வந்து சொல்லணுங்க. நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.